இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஒரு கடற்கரையை காமிக்கிறாங்க. அங்க யாருமே இல்லாம தன்னந்தனியா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல ஒரு பொண்ணு உக்காந்துட்டு இருக்கா. அந்த பொண்ணு கர்ப்பமா வேற இருக்கா. அவ தன் வயிற்றுல இருக்க குழந்தைகிட்ட, இங்க பாரு, இப்போ உன்னோட அப்பா உன் கூட இல்லாம இருக்கலாம், ஆனா நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன், எனக்கு உங்க அப்பா கொடுத்த கிஃப்டே நீதான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதுல ஒரு சின்ன பொண்ணை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு பேரு ரெபேகா. இவ தன்னோட அப்பா அம்மா கூட ஜப்பான்ல வாழ்ந்துட்டு இருக்கா. அவ தன்னோட லீவுக்காக தன்னோட தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கா. தன்னோட தாத்தாவுக்கும் வயசாகிறதுனால அவரும் பெருசா பேச மாட்டாரு. இந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே கிடையாது. இந்த பொண்ணும் தினமும் கடற்கரையில தனியா விளையாண்டுட்டு இருக்கா. அப்படி ஒரு நாள் இவ விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு பையன் இவ பக்கமா வந்துட்டு இருக்கான். அவன் ரெபேக்கா கிட்ட எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிடுறான். ரெபேக்காவும் தன்னோட வீட்டுக்கு வரா. மறுநாள் மறுபடியும் கடற்கரையில போய் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த பையன் திரும்ப வரான். இந்த தடவை அந்த பையன் ரெபேக்கா கிட்ட வந்து ரெபேக்கா ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருப்பா. அதை புடுங்கி இவன் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா என் பேரு டாமின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா உன் பேர் என்னன்னு கேட்டுட்டு இருக்க அந்த பொண்ணும் என் பேர் ரெபேக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு அவனும் சிரிச்சுக்கிட்டு சரி நான் அங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போறான். இதுக்கப்புறமா ரெபேக்காவும் வீட்டுக்கு வரா. அந்த பையன் கடிச்ச ஆப்பிள் அவகிட்ட தான் இருக்கும். அதை பார்த்துட்டு இருந்த ரெபேக்காவும் அவனை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இப்பதான் அவ டீனேஜுக்கு வர ஆரம்பிக்கிறா. அதனால அந்த பையனை நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஒரு சீன்ல அந்த டாமியே ரெபேக்காவோட வீட்டுக்கு வரான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. தினமும் கடற்கரையில போய் விளையாடுறது, ஊர் ஃபுல்லா சுத்துறது, ரெபேக்காவோட தாத்தாவை வம்பிழுக்கிறதுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெபேக்கா டாமியோட வீட்லயே நல்லா படுத்து தூங்கிடுறா. இதை பார்த்த டாமியோட அப்பா ரெபேக்கா வீட்டுக்கு கால் பண்ணி உங்க பொண்ணு இங்கேயே தூங்கிட்டா, நாங்க காலையில உங்க பொண்ணை அனுப்பிச்சு வைக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு டாமியோட ரூமை விட்டு போறாங்க. டாமியோட அப்பா அந்த ரூமை விட்டு போன உடனே ரெபேக்கா கண்ணு முழிக்கிறா. பார்த்தா எல்லாமே நடிப்பு தான். அன்னைக்கு அவ டாமியோட வீட்டுல இருக்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கா. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுக்கிட்டு அன்னைக்கு நைட்டு ஒன்னா தூங்குறாங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை ஜாலியா போயிட்டு இருக்க ஒரு நாள் டாமி தன்னோட வீட்டுல இருக்க ஒரு நத்தையை காமிச்சிட்டு இருக்கான். இவனுக்கு கடல்வாழ் உயிரினம்னா ரொம்ப பிடிக்கும் போல. அந்த நத்தையை காமிச்சு இந்த நத்தையை நம்ம கடல்ல விட்டு வரலாமான்னு சொல்லி ரெபேக்கா கிட்ட கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட ரெபேக்காவும் இல்ல இதுக்கப்புறம் முடியாதுன்னு நினைக்கிறேன், நான் சீக்கிரமாவே இங்க இருந்து என்னோட ஊருக்கு கிளம்பி போறேன், இதுக்கப்புறம் நம்மளால பார்க்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட டாமிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீ போயிட்டு சீக்கிரமா வந்துருவியான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட ரெபேக்காவும் இல்ல என்னால ரொம்ப சீக்கிரம்லாம் வர முடியாது, நான் வரதுக்கு பல வருஷம் ஆகும், அப்ப வேணா மீட் பண்ணலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட டாமியும் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு ரெபேக்காவை கிஸ் பண்ண ரெபேக்காவும் கூச்சப்பட்டுட்டு அங்கிருந்து ஓடி போறா. அப்படியே தன்னோட வீட்டுக்கு போய் குளிச்சுக்கிட்டு அவன் கிஸ் பண்ணதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ இதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே டாமி கிட்ட இருந்து கால் வருது. அவனும் அந்த கால்ல இங்க பாரு, நீ நாளைக்கு ஊருக்கு போறல, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ரெபேக்காவுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறமா மறுநாள் ரெபேக்கா ஊருக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த டாமி வருவான் வருவான்னு வெயிட் பண்ணி பார்த்தா கடைசி வரைக்கும் அவன் வரவே இல்லை. ரெபேக்காவுக்கும் அவன் ஊருக்கு போறதுக்கான கப்பல் வர இவளும் அந்த கப்பல்ல ஏறி அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. இப்படியே பல வருஷங்கள் போக மறுபடியும் ரெபேக்கா இந்த ஊருக்கு திரும்பி வரா. பார்த்தா அவ ரொம்ப பெரிய பொண்ணா வளர்ந்துருப்பா. இவளால இன்ன வரைக்கும் டாமியை மறக்கவே முடியல. இவளும் நேரா தன்னோட தாத்தா வீட்டுக்கு போறா. அவளோட தாத்தாவும் இறந்து போயிருப்பாரு போல. அந்த வீடு சும்மா இருக்க இவளும் தன்னோட வீட்டுக்கு போயிட்டு டாமியோட வீட்டுக்கு வரா. அங்க வந்தா அந்த வீட்டு வாசல்ல டாமியோட அம்மா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட டாமி இருக்கானா, நான் அவனை பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவங்களுக்கும் ரெபேக்காவை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. அவங்களும் ரெபேக்காவை பார்த்து நீ யாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன தெரியலையா, நான் தான் ரெபேக்கா, டாமியோட ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு அவங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் ஞாபகம் வருது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜப்பான்ல இருந்து வந்த பொண்ணு தானே, இப்ப நீ எப்படி இருக்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்டு ரெபேக்காவுக்கும் சந்தோஷமா இருக்கு. நான் நல்லா இருக்கேன், டாமி எங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு அவனோட அம்மாவும் அவன் எங்க எங்க இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா பேரை சொல்லிட்டு அங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரெபேக்காவும் நேரா அந்த ஏரியால இருக்க ஒரு வீட்டுக்கு போறா. அங்க போயிட்டு ஒரு ரூம் திறந்து பார்த்தா ஒரு பொண்ணு படுத்துக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணுக்கு இவங்களோட வயசு தான் இருக்கும். ரெபேக்காவும் தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ அந்த ரூமுக்குள்ள ஒருத்தன் வரான். யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, நான் டாமியை பார்க்க வந்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இவனும் நான் தான் டாமி, நீங்க யாருன்ற மாதிரி கேட்க ரெபேக்காவும் சிரிக்கிறா. அதை பார்த்து டாமிக்கும் புரிஞ்சிரும். ஏ ரெபேக்கா நீயா, எப்படி இருக்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி ஜாலியா பேசிட்டு இருந்ததை அந்த இடத்துல இருந்து ஒரு பொண்ணு பாத்துக்கிட்டே இருக்கா. இந்த பொண்ணு பேரு ரோசி. இவ வேற யாரும் இல்ல, டாமியை ரீசெண்டா லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பா. இப்படி ரெபேக்கா வந்தோடனே டாமி அவகிட்டே பேசிட்டு இருந்ததை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறா. கடுப்புல அங்கிருந்து போயிடுறா. இதுக்கப்புறமா டாமியும் ரெபேக்காவும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. கடற்கரையில போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ டாமி, நீ இவ்வளவு வருஷம் கழிச்சு இங்க வருவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, நீ எப்படி இருக்க, என்ன பண்றன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட அவளும் ஒன்னும் இல்ல, இப்பதான் என்னோட படிப்பெல்லாம் முடிச்சேன், நீ என்ன பண்றன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட இவனும் நானா இந்த ஊர்லயே தான் இருக்கேன், பெருசா எனக்கு வேலைன்னு எதுவுமே இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ரெபேக்காவுக்கு அந்த வீட்டுல இருந்த ரோசியை நினைச்சு ஒரே பொறாமையா இருக்கும். அதுக்கப்புறமா டாமியை பார்த்து, ஆமா அந்த பொண்ணு யாரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் லவ் இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட டாமியும், ஓ அந்த பொண்ணா, அந்த பொண்ணை இப்போதான் மீட் பண்ணேன், இந்நேரம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆயிருக்க வேண்டியவ கரெக்டா நீ வந்துட்ட, எங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் எல்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ரெபேக்காவுக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கு. இதுக்கு அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் ஜாலியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரெபேக்கா டாமியை பார்த்து, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும், நான் இந்த ஊரை விட்டு போறப்போ நீ என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்த, ஆனா ஏன் பார்க்க வரலன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட டாமியும், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு அவன் சட்டை பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுட்டு இருக்கான். பார்த்தா ஒரு தீப்பெட்டி எடுக்கிறான். அந்த தீப்பெட்டிக்குள்ள நத்த ஓடு இருக்கும். ஆக்சுவலா இந்த நத்தை ரெபேக்கா ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி டாமி இவகிட்ட காமிச்சதுதான். இதை அவகிட்ட கொடுக்கலான்னு தான் நினைச்சிருப்பான். ஆனா கடைசியில அவனால அவளை பார்க்க வர முடியாத நிலைமை ஆயிருக்கும். இதை ரொம்ப வருஷமா அவன் பத்திரமா வச்சுக்கிட்டு இப்போ ரெபேக்கா கிட்ட கொடுக்கறான். இதை பார்த்த ரெபேக்காவுக்கும் ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுது. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா தன்னோட லவ் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தன் சின்ன வயசுல எங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா தங்களோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கடற்கரையில படுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் டாமி ரெபேக்கா கிட்ட தான் என்ன வேலை பாக்குறேன்றதே சொல்றான். அவன் இந்த கடற்கரையில கரப்பாம்பூச்சி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம்ல, அதால சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ரெபேக்காவை தன்னோட வீட்டுக்கு கூட்டு போய் காமிக்கிறான். அங்க பார்த்தா நிறைய கரப்பாம்பூச்சிகளை தன்னோட வீட்டிலே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து ரெபேக்காக்கும் ஒரு மாதிரி வினோதமா இருக்கு. அப்பாவும் ஒரு விஷயத்த சொல்றான், நான் கூடிய சீக்கிரமே இந்த கரப்பாம்பூச்சியை வெளியே இருக்க ஒரு கம்பெனி கொண்டு போய் கொடுக்கணும், ஏன்னா இந்த கரப்பாம்பூச்சியால கடல் உயிரினங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமான்னு தெரிஞ்சுக்க ஆராய்ச்சி பண்ணணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ரெபேக்காவும் அப்படின்னா நானும் உன் கூட வரேன், என்னால இங்க உன்னை விட்டுட்டு தனியா இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஆரம்பத்துல டாமி அதை கேட்கற மாதிரியே இல்ல. ரெபேக்காவும் நான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க டாமியும் சரி என் கூட வான்னு சொல்றான். இதுக்கப்புறமா ரெபேக்காவும் சந்தோஷமா டாமியோட வீட்டுக்கு கிளம்பி போறான். அங்க போயிட்டு டாமியோட அப்பா அம்மாவுக்கு குட் பை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்து டாமியோட அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல பார்த்து இப்போ வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறமா டாமியும் ரெபேக்காவும் கார்ல ஜாலியா போயிட்டு இருக்க ரெபேக்காவுக்கு பாத்ரூம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட டாமியும் வண்டியை ஓரமா நிறுத்தி ரெபேக்காவை பாத்ரூம் போக சொல்றான். ரெபேக்காவும் பாத்ரூம் போயிட்டு இருக்க டாமி அந்த காரை விட்டு இறங்குறான். அப்போ ரொம்பவே பலமா ஒரு சத்தம் கேக்குது. ரெபேக்காவும் அந்த சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தா டாமி ரோட்ல இறந்து போய் விழுந்து கிடக்குறான். அவன் அந்த காரை விட்டு இறங்கும் போது இன்னொரு வண்டி அவனை வேகமா இடிச்சுட்டு அங்கிருந்து போயிடுது. இதை பார்த்த ரெபேக்காவும் மனசு உடைஞ்சு போறா. ஏன்னா சின்ன வயசுல காதலிச்ச தன்னோட லவ்வரை இப்பதான் பார்த்து தன் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிருப்பா. இப்ப இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா டாமியோட இறுதி சடங்கெல்லாம் முடியுது. டாமி இறந்து போனதுல அவங்க அப்பா அம்மாவும் மனசு உடைஞ்சு போய் இருக்காங்க. இதுக்கப்புறமா ரெபேக்கா ஒரு நாள் டாமி கொடுத்த அந்த தீப்பெட்டியில இருக்க நத்தவோட பாத்துக்கிட்டு இருக்கா. அதோட ஒரு லெட்டரும் இருக்கும். அந்த லெட்டர்ல அவன் சின்ன வயசுலயே ரெபேக்காவை பத்தி, இங்க பாரு, நீ எவ்வளவு தூரம் போனாலும் நீ எவ்வளவு நாள் என்னை விட்டு தள்ளி இருந்தாலும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்ற மாதிரி எழுதி வச்சிருப்பான். இதை பார்த்த ரெபேக்காவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அவனுக்கும் சின்ன வயசுல இருந்து நம்ம மேல அளவு கடந்த காதல் இருந்திருக்கு. ஆனா ஒன்னா வாழ ஆரம்பிச்சோன்னே எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அவ எப்படியாச்சும் திரும்ப டாமி கூட வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அதுக்காக ஒரு முடிவு எடுக்கிறா. இதுக்கப்புறமா டாமியோட அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஒரு பேப்பரை நீட்டுறா. அதை பார்த்து அவங்களும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த பேப்பர்ல என்ன எழுதி இருக்கும்னா, டாமியை குளோனிங் பண்றதா ரெபேக்கா முடிவு எடுத்திருப்பா. அந்த காலகட்டத்துல மனுஷனை குளோனிங் பண்றதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் போல. ஆனா குளோனிங் பண்ணா உடனே பெரிய ஆளா வரமாட்டாங்க. கருவுல இருந்து உருவாகி மனுஷங்க வளர்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயத்தை கேட்டோடனே டாமியோட அம்மாவுக்கும் கோபம் வருது. ஏன்னா அவங்க ஒரு மதவாதி. இங்க பாரு, அவனோட இழப்பு நமக்கு கஷ்டமான விஷயம் தான், ஆனா உனக்கு வயசு இருக்கு, உனக்கு இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கோ, கடவுள் கொடுத்த ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அந்த உயிரை கொண்டு வர்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு ரெபேக்காவுக்கும் கோவம் வருது. உங்களோட பையன் டிஎன்ஏ சாம்பிள கொடுத்தா கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போயிடுறா. இதுக்கப்புறமா ஒரு நாள் டாமியோட அப்பா ரெபேக்கா வந்து பாக்குறாரு. அவரு ரெபேக்கா கிட்ட டாமியோட DNA சாம்பிளை கொடுக்கறாரு. அதுக்கப்புறமா ரெபேக்காவை பார்த்து, இங்க பாரு, இது உன்னோட வாழ்க்கை, நீ எதுக்கு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட ரெபேக்காவும் இல்ல எனக்கு இந்த குழந்தை கண்டிப்பா தேவைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா டாமியோட DNA சாம்பிளை வச்சு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு குழந்தைய பெத்துக்கிற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறா. இதனால அவ கர்ப்பமும் ஆகுறா. அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு செக்கிங் போயிட்டு இருக்கா. அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் டாமியை லவ் பண்ணிட்டு இருந்த ரோசியும் வேலை பாக்குறா. ரோசியும் ரெபேக்கா கிட்ட எதுவுமே பேசல. இதுக்கப்புறமா ரெபேக்காவும் பிரெக்னென்ட் ஆக ஆரம்பிக்கிறா. அவ வயித்துல அவ டாமியே சுமக்கிறதா நினைச்சிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா டாமியோட அப்பா அம்மாவும் அந்த ஊர்ல இருக்க பிடிக்காம வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போறாங்க. இதுக்கப்புறமா ரெபேக்காவும் டாமியோட கல்லறைக்கு அடிக்கடி போய் பார்த்துட்டு இருக்கா. இப்படியே 10 மாசம் போக ரெபேக்காவுக்கு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு ரெபேக்கா டாமின்னு பேர் வைக்கிறா. அந்த குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வளர பார்க்க அச்சசல் டாமி சின்ன வயசுல எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கான். ரெபேக்காவும் சந்தோஷமா அந்த பையன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கா. இப்படியே அந்த பையன் வளர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க அவன் கூட இருக்க பசங்க எல்லாம் டாமியை பார்த்து நீ ஒரு காப்பின்ற மாதிரி கலாச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வயசுல டாமிக்கு அப்படின்னா என்னன்னே புரியல. தன்னோட அம்மா கிட்ட போயிட்டு காப்பினா என்ன, எல்லாரும் என்ன காப்பின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்களான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ரெபேக்காவும் நீ ஏன்டா அதெல்லாம் காதுல வாங்கிட்டு இருக்க, அப்படி சொல்ற எல்லாருமே முட்டாளுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. டாமி ஒரு குளோனுன்ற விஷயத்த டாமி கூட சுத்திட்டு இருந்தால அந்த ரோசி தான் ஊரு ஃபுல்லா சொல்லி விட்டுருப்பா. இப்படியே கொஞ்ச நாள் போக டாமிக்கு பிறந்த நாளும் வருது. டாமியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவன் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு ரெபேக்காவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தன்னோட வீட்டுக்கு இன்வைட் பண்றா. ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸும் இங்க பாருங்க, உங்க பையன் கூட எங்க பசங்களை விளையாட வைங்க, பேச வைங்க, ஆனா ரொம்ப க்ளோஸா பழக விடாதீங்க, ஏன்னா உங்க பையன் மாதிரி எங்க பசங்க இல்ல, உங்க பையன் ஒரு க்ளோன், அதனால உங்களோட வீட்டுக்கு எங்களெல்லாம் இன்வைட் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்ல இதை கேட்ட ரெபேக்காவுக்கும் ரொம்ப கஷ்டமா போகுது. இதுக்கப்புறமா டாமியோட பிறந்த நாளுக்காக ஒரு கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வரா. ஆனா டாமிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க, இங்க பாரு அவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க, அவங்க கூட எல்லாம் பழகாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா டாமி ரொம்பவே சோகமா இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ரெபேக்காவோட தாத்தா வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரெபேக்காவுக்கு அங்க இருக்கிறதே சுத்தமா பிடிக்கல. அங்க இருந்து வேற எங்கேயாச்சும் போயிட்டு வாழலாம்னு யோசிக்கிறா. இதுக்காக இந்த படத்தோட ஸ்டார்டிங்லயே பார்த்த மாதிரி யாருமே இல்லாத ஒரு கடற்கரையில தனியா ஒரு வீடை கட்டி டாமி கூட வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த வீட்டுல டாமிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி அவனை பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கா. அவன் கூட விளையாடுறது, அவனுக்கு நல்ல கதை சொல்லி தூங்க வைக்கிறதுன்னு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா. டாமி என்னதான் ரெபேக்காவை அம்மா மாதிரி பாத்துட்டு இருந்தாலும் ரெபேக்காவுக்கு அந்த பையனை தன்னோட குழந்தை மாதிரியே யோசிக்காம தான் லவ்வர் டாமி மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அந்த பையன் போர்வைக்குள்ள இருக்கும்போது அந்த போர்வைக்குள்ள போயிட்டு என்ன பண்றன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம டாமி கிட்ட அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஒரு நாள் டாமி ரெபேக்கா கிட்ட என்னோட அப்பா யாரு, அவர் ஏன் நம்ம கூட இல்ல, எல்லாருக்குமே அப்பா இருக்காங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க.
ரெபேக்காவும் உங்க அப்பா உயிரோட இல்ல, நானும் அவரும் ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதை பத்தி என்கிட்ட கேட்காதன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அதை கேட்டு டாமி அமைதியாயிடுறான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு நாள் டாமி கடற்கரையில விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த கரையில இருக்க உயிரினங்கள்லாம் பார்த்து அது அழகா இருக்குன்ற மாதிரி ரெபேக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க ரெபேக்காக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவனுக்கும் டாமி மாதிரியே கடல் உயிரினங்கள்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறமா அந்த ஏரியால வாழ்ந்துகிட்டு இருக்க இன்னொரு பையன் கூட டாமிக்கு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுது. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கத பார்த்த ரெபேக்காவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறமா ரெபேக்காவும் டாமி படிக்கட்டும்னு சொல்லிட்டு அவனை அந்த ஊரை விட்டு தூரமா ஒரு இடத்துல படிக்க வைக்கிறா. இப்படியே வருஷங்கள் போக டாமியும் பெரிய ஆளா வளர்ந்துடுறான். அவன் அச்சசல் பார்க்க உண்மையான டாமி இறந்து போறப்ப எப்படி இருந்தானோ அதே மாதிரியே இருக்கான். அவன் தன்னோட வீட்டுக்கு லீவுக்காக வந்திருப்பான். அவன் கூட மோனிகான்னு ஒரு பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்க அந்த மோனிகாவை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருப்பான். இந்த விஷயம் ரெபேக்காவுக்கு சுத்தமா பிடிக்காது. என்னதான் டாமி ரெபேக்காவை அம்மா மாதிரி பார்த்துட்டு இருந்தாலும் ரெபேக்கா டாமிய தான் செத்து போன லவர் மறுஜென்மம் எடுத்து வந்ததா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அந்த டாமியும் அந்த மோனிகா கூட ஜாலியா வெளியே சுத்துறது, அவளை கிஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தா ரெபேக்காவுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி ஒரு நாள் டாமி தூங்கிட்டு இருக்கும்போது ரெபேக்கா அவனோட பக்கத்துல போய் படுக்கிறா. அவனோட பக்கத்துல போர்வையை போத்திட்டு படுத்திருந்ததுனால டாமிக்கும் அது ரெபேக்கான்னு தெரியல. அவனும் மோனிகான்னு நினைச்சிட்டு அவளை கட்டி பிடிச்சி கிஸ் கொடுக்கறான். அதுக்கப்புறமா தான் அது ரெபேக்கான்னு தெரிய வருது. உடனே டாமி அம்மா நீயா என்ன மன்னிச்சிருன்ற மாதிரி சொல்லிட்டு நேரா மோனிகாவோட ரூமுக்கு போறான். அங்க போயிட்டு மோனிகா கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறான். இவங்க ஒன்னா இருக்கிற சத்தம் ரெபேக்காக்கு கேட்க அவளுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்படியே மறுநாள் டாமியும் மோனிகாவும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வலைய போட்டு விளையாண்டிட்டு இருக்காங்க. அப்போ டாமி ரெபேக்கா கிட்ட ஓடி வந்து அவன் மேல வலைய போட்டு விளையாண்டிட்டு இருக்கான். அப்போ டாமி உடனே ரெபேக்காவோட ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் தலைய விடுறான். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே ரெபேக்கா கூட இப்படிதான் அவன் வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். ரெபேக்காவும் அவன் சின்ன வயசுல போர்வையை போத்திட்டு இருக்கும் போது இப்படிதான் அந்த போர்வைக்குள்ள இவளும் தலையை கொண்டு போய் அவன் கூட விளையாண்டுட்டு இருந்திருப்பா. சின்ன வயசுல இருந்தே டாமிக்கு இது தப்புன்னே தெரியாது. எல்லா பசங்களும் தன் அம்மா கூட இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். ஆனா இவன் இப்படி பண்றதை பார்த்த மோனிகாவுக்கு கொஞ்சம் வினோதமா இருக்கும். என்ன இவன் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவன் பண்றதை பார்த்தா ஒரு அம்மா கிட்ட நடந்துக்கிற மாதிரி இல்லையே, வேற ஏதோ மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஒரு நாள் வீட்டுல மோனிகா ரெபேக்கா கிட்ட இங்க பாருங்க, உங்களுக்கும் டாமிக்கும் அம்மா பையன்ற உறவை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ரெபேக்காவும் அந்த கேள்விக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இவ முழிச்சிட்டு இருக்கத பார்த்தா மோனிகாவுக்கும் இங்க ஏதோ தப்பா இருக்குன்னு புரியுது. இதுக்கு அடுத்த நாள் ரெபேக்கா டாமியை கூப்பிட்டுட்டு கடற்கரைக்கு போயிருப்பா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி வந்து பார்த்தா உண்மையான டாமியோட அம்மா அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வர டாமியை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.
அவனை பார்த்து எதுவுமே பேசாம ரெபேக்காவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெபேக்காவும் அவங்க கிட்ட எதுவுமே பேச முடியாம தலையை குனிஞ்சு அழுதுகிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா உண்மையான டாமியோட அம்மாவும் அங்கிருந்து கிளம்பி போக டாமி ரெபேக்கா கிட்ட அவங்க யாரு, அவங்கள பார்த்தா எனக்கு ஏன் எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுதுன்னு கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட ரெபேக்காவும் என்ன சொல்றதுனே தெரியாம சங்கடப்பட்டுட்டு இருக்கா. இப்படியே மறுநாள் டாமி, மோனிகா, ரெபேக்கா 3 பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டாமி கோவத்துல டேபிளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா கோவமா ரெபேக்காவை பார்த்து உண்மையை சொல்லு, நீ ஏதோ என்கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்க, நேத்து வந்திருந்தாங்களா அவங்க யாருன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கத பார்த்த மோனிகாவுக்கும் ஏதோ கொஞ்சம் தப்பா தோணுது. அவளும் டாமியை பார்த்து இங்க பாரு, என்ன மன்னிச்சிரு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நம்ம இதுக்கப்புறமா காலேஜ்ல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இதனால டாமிக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறமா அவனும் அமைதியா ரெபேக்கா கிட்ட போயிட்டு அம்மா இங்க பாரு, என்ன மன்னிச்சிரு, அவங்க யாருன்னு மட்டும் சொல்லு, நீ எதுக்காக நிறைய விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ரெபேக்காவும் வேற வழியே இல்லாம அவளோட பாஸ்ட் லைஃப்பை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. நான் சின்ன வயசுல என்னோட தாத்தா வீட்டுக்கு போயிருந்தேன், அங்க நான் ஒரு பையனை பார்த்திருந்தேன், எங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட டாமியும் அம்மா நான் அந்த பாட்டி யாருன்னு தானே கேட்டேன், நீ எதுக்காக தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ரெபேக்காவுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே டாமியோட லேப்டாப்பை எடுத்துட்டு வந்து இந்த க்ளோன் டாமி கிட்ட கொடுக்கறா. அந்த லேப்டாப்பையும் டாமி ஓபன் பண்ணி பார்த்தா அந்த லேப்டாப்புள்ள டாமி சின்ன வயசுல தான் அப்பா அம்மா கூட எடுத்த போட்டோஸ் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம டாமி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவன் எடுத்து வச்ச அவனோட வீடியோஸ் எல்லாம் இருக்கு. இதை பார்த்தா இந்த டாமிக்கு எல்லாமே புரிஞ்சிடும், தான் ஒரு குளோன்னும் ரெபேக்கா தன்னோட லவ்வர் ஞாபகமா தான் தன்னை உருவாக்கி இருக்கானோ எல்லா உண்மையும் இவன் தெரிஞ்சுக்கிறான். இதுக்கப்புறமா ரொம்ப கோவப்படுறான். ரெபேக்காவை பார்த்து நீ எல்லாம் ஒரு அம்மாவா, உன்னோட சுகத்துக்காக என்ன உருவாக்கி இருக்கியே, என் வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியா நிக்குது, உன்னோட உடம்பு தேவைக்காகவா என்ன உருவாக்கணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. இதை கேட்டவொடனே ரெபேக்காவுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளும் டாமி கிட்ட இங்க பாரு, அப்பெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ டாமியும் உனக்கு என் கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ரெபேக்கா கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறான். இது வரைக்கும் ரெபேக்கா உண்மையான டாமி கிட்ட கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததில்ல. இந்த டாமியும் ரெபேக்கா கூட ஒன்னா இருந்ததுக்கு அப்புறமா உனக்கு இதுதானே தேவை, இதுக்கப்புறமா உன் கூட இருக்க எனக்கு விருப்பமே இல்ல, குட் பை ரெபேக்கான்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போறான். டாமியும் மொத தடவை ரெபேக்காவை அம்மான்னு இல்லாம அவளோட பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறான். இப்படியே கொஞ்சம் மாசங்கள் போக இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல காமிச்ச மாதிரியே ரெபேக்காவை காமிக்கிறாங்க. அவ இப்ப பிரெக்னெண்டா இருக்கா. அதுவும் இந்த குளோன் டாமியால. இவ என்னைக்குமே இந்த டாமிய தன்னோட பையனா நினைச்சதில்ல. அவ இந்த டாமியை எப்பயுமே தன்னோட லவ்வரா தான் நினைச்சிருக்கா. அவ தான் வயித்துல வளர்ற குழந்தைய பார்த்து இங்க பாரு, உன்னோட அப்பா கொடுத்த கிஃப்ட் தான் நீ, நான் உன்னை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன், அம்மாவும் நீயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. தான் வயித்துல இப்ப வளர்ற குழந்தைய தான் தன்னோட குழந்தைய நினைச்சிட்டு இருக்கா. இப்படியே தன் குழந்தைகிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க இந்த ஓம் பண்ற படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் காய்ஸ்.